வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஸ் புதிய வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, இரண்டாம் வீட்டில் நவ கிரகங்கள் உச்சமா உதவிடுமா உங்களுக்கு? இதான் நம்ம தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்பதான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயன்படலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். இரண்டாம் வீட்டில் நவகிரகங்கள் உச்சமா உதவிடுமா உங்களுக்கு? தலைப்புக்குள்ள போலாம். இரண்டாம் வீட்டில் நவகிரகங்கள் உச்சமடையும் பொழுது அது அவர்களின் காரகத்துவங்களை பொறுத்து பல்வேறு நல்ல பலன்களை தரும். அவை செல்வம், குடும்ப வாழ்க்கை, பேச்சு திறன் மற்றும் பிற சொத்துக்களின் வளர்ச்சியை குறிக்கும். உச்சமடைந்த கிரகத்தின் திசா காலத்தில் ஜாதகருக்கு நல்ல செல்வமும் வெற்றியும் புகழும் கிடைக்கும். பலன்கள் என்று பார்த்தால் பொருளாதாரம். உச்சமடைந்த கிரகத்தின் பலன்களை பொறுத்து நல்ல வருமானம், செல்வம் பெருகும். குடும்ப வாழ்க்கையில் இணக்கமும் மகிழ்ச்சியும் இருக்கும். பேச்சு திறன் மற்றும் தொடர்பு. இரண்டாம் வீடு என்பது பேச்சு தொடர்புகளின் வீடு என்பதால் உச்சமடைந்த கிரகத்தின் செல்வாக்கினால் பேச்சில் இனிமையும் கவர்ச்சியும் இருக்கும். நவ கிரகங்கள் இந்த இரண்டாம் வீட்டில் உச்சமானால் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்ப இரண்டாம் வீட்டில் சூரியன் உச்சமானால் அப்படின்னா என்னது? மீன லக்கணத்திற்கு இரண்டாம் வீடு மேஷம். மேஷத்தில் உச்சமானால் சூரியன் உச்சம், இரண்டாம் வீட்டில் உச்சமானால் தலைமை பண்பு, அரசு ஆதாயம், ஆதரவு, நல்ல வருமானம் இதெல்லாம் கிடைக்கும் ரெண்டாவதுல சூரியன் இருந்தால். அடுத்து இரண்டாம் வீட்டில் சந்திரன். இரண்டாம் வீட்டில் சந்திரன் உச்சம் அப்படின்னா மேஷ லக்கணமாக இருந்து சந்திரன் ரிஷபத்தில் உச்சமானால் மன அமைதி, மன மகிழ்ச்சி, தாயார் ஆதரவு இதெல்லாம் கிடைக்கும். அடுத்து இரண்டாம் வீட்டில் செவ்வாய் உச்சமானால், அதாவது தனுசு லக்கணமாக இருந்து மகரத்தில் செவ்வாய் உச்சமானால் தைரியம், ஆற்றல், செல்வம் எல்லாம் பெருகும். இரண்டாம் வீட்டில் புதன், அதாவது சிம்ம ராசியா இருந்து இரண்டாம் வீடு கன்னியில் புதன் உச்சமானால் அறிவு, கல்வி, நல்ல பேச்சுத்திறன், வணிகத்தில் லாபம் எல்லாமே கிடைக்கும். அடுத்து இரண்டாம் வீட்டில் குரு உச்சமானால், அதாவது மிதுன லக்கணமா இருந்து கடகத்தில் குரு உச்சமானால் செல்வ வளம், நல்ல குடும்ப வாழ்க்கை, உயர்கல்வி, ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அடுத்து இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் உச்சமானால் கும்ப லக்னமாகி மீனத்தில் சுக்கிரன் உச்சமானால் சுகம், செல்வம், அழகு, கலைகளில் ஆர்வம் எல்லாம் உண்டாகும். இரண்டாம் வீட்டில் சனி உச்சமானால் கன்னி லக்கணமாகி துலாமில் சனி உச்சமானால் நீண்ட கால சொத்துக்கள் கிடைக்கும், செல்வம், கௌரவம் எல்லாம் கிடைக்கும். இரண்டாம் வீட்டில் ராகு உச்சமானால் அது மேஷ லக்கணமாகி ரிஷபத்தில் உச்சமானால் சாதுரியமானவர், தந்திரமானவர், சட்ட சிக்கல், உடல் குறைபாடு, வீண் செலவும் இருக்கும். இரண்டாம் வீட்டில் கேது உச்சமானால், அதாவது துலாம் லக்கணமாகி விருச்சிகத்தில் கேது உச்சமானால் ஆழ்ந்த தகவல் தொடர்பு திறன், அபரிமிதமான வளர்ச்சி, ஆன்மீக நாட்டம் அதிகரிப்பு, அமானுஷ்ய விஷயங்களில் ஈடுபாடு எல்லாம் அதிகரிக்கும்.
தங்கள் ஜாதகங்களில் இந்த நவகிரகங்கள் இரண்டாம் வீட்டில் உச்சமடைந்துள்ளதா என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி பலன்களை தாங்களும் புரிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.